அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. மாதவிடாய் நாட்களில் தலையணை கடையில் இதை வைத்தால் தலைமுறைக்கே தரித்திரம் என்பது இருக்காது. நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும், தோஷங்கள் நீங்கும், தீய பாதிப்புகள் பக்கத்துல நெருங்காது. இப்பெல்லாம் 12-13 வயது குழந்தைகளே பார்த்தீங்கன்னா பெரிய மனுஷி ஆயிடுறாங்க. அவங்க கிட்ட நம்ம எடுத்து சொல்லி புரிய வச்சு, அதாவது ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் வந்த உடனே போய் குளிக்கணும், இந்த பொருளை தொடக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்மள்கிட்ட விவாதம் பண்ணுவாங்க. நீங்கள் அறிவியல் ரீதியாகவும் சொல்லுங்க, ஆன்மீக ரீதியாகவும் சொல்லி புரிய வைங்க. பொதுவாகவே மாதவிடாய் நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை பண்ண மாட்டோம், விளக்கு பொருத்த மாட்டோம், அது மாதிரி கோவில்களுக்கு போக மாட்டோம், சிலருடைய வீட்டுக்குள்ளே, அதாவது வயதானவர்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ளே போக மாட்டோம், அதை மாதிரி இப்போ அதிக தூரம் பிரயாணம் போக மாட்டோம். இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட உடனடியாக சண்டைக்கு வருவாங்க. அறிவியல் ரீதியாகவும் இதனால் பாதிப்புகள் ஏற்படுங்கிறத சொல்லி புரிய வைங்க. அதே போல் வீட்டில் அரிசி மூட்டை வாங்கி வச்சுருப்போம். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பொருட்கள் எல்லாமே நிறைய வாங்கி வைப்போம். பருப்பு, துவரம் பருப்பாகட்டும், புளி ஆகட்டும், இதெல்லாம் நிறைய வாங்கி வைப்போம் இல்லையா? இந்த நிறைய வாங்கி வச்சிருக்கிறதெல்லாம் தொடக்கூடாது. இப்போ வந்து 50 வயது ஆனாலுமே ஒரு சிலர்லாம் மாதவிடாய் வருது அப்படின்னா அவங்களுமே இதெல்லாம் தொடக்கூடாது. என்ன செய்யணும், எப்படினாலும் நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த மாதம் 10ஆம் தேதி ஆயிருக்காங்க அப்படின்னா அடுத்த மாதம் ஒரு 8ஆம் தேதியோ 7ஆம் தேதியோ ஆகும் அப்படின்னா ஒரு 5ஆம் தேதி 6ஆம் தேதியோ அடுத்த 3 நாட்களுக்கு தேவையான பொருட்களை வேற ஒரு பாத்திரத்தில், முக்கியமாக குறிப்பாக இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை மட்டும், அதாவது அரிசி, பருப்பு, உப்பு, புளி, இதை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தமாக எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதை போய் நம்ம தொடக்கூடாது. அப்படி தொடுறதுனாலே பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவும் தெரியாது, அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது வந்து தீட்டு ஏற்படுற மாதிரி பட்டு வஸ்திரங்கள் வச்சுருப்போம் இல்லையா, அதை போய் கண்டிப்பாக தொடவே கூடாதுங்க. மாதவிடாய் நாட்களில் பட்டு வஸ்திரங்களை தொட்டோம் அப்படின்னா தரித்திரம் உண்டாகும்னு சொல்லப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய பட்டு வஸ்திரத்தை நம்ம ஏன்னா அடிக்கடி துவைக்க மாட்டோம், அதை வந்து எப்பவுமே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து அயன் பண்ணி ட்ரை வாஷ் பண்ணி இதை மாதிரி தான் வைப்போம். அதை நம்ம தண்ணியில் முக்கிறது இல்லை, அதனால் தீட்டு போகாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் இப்போ வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்கிட்ட இதெல்லாம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட விவாதம் பண்ணுவாங்க. முடிந்த அளவு அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறதையும் சொல்லி புரிய வைங்க. இப்போ இந்த மாதவிடாய் நாட்களில் பெண்கள் வந்து இப்போ நம்ம முன்னாடிலாம் மாதவிடாய் நாட்களில் பெண்கள் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்படிலாம் அவங்கள ஒதுக்கி வச்சாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் கிடைச்ச ஒரு பெரிய ப்ராஃபிட் அவங்களுக்கு புரியலை. அதனால் அந்த 3 நாள் எந்த வேலையும் செய்யாமல் ஒரே இடத்துல இருக்கிறதுனால உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, வண்டியில் போக வேண்டியது இருக்குது, பஸ்ஸில் போக வேண்டியிருக்கு, ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் பிரயாணம் போக வேண்டியது, இது மாதிரிலாம் இருக்கும்போது இந்த தீய பாதிப்புகள் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் தலையணை கடியில் இந்த மாதவிடாய் நாட்கள் இந்த 3 நாட்களுமே உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட தாராளமாக செய்யுங்க. அவங்க மாதவிடாய் அவங்க ஒரு சின்ன காகிதத்தில் கொஞ்சம் கல்லூப்பு எடுத்து அந்த கல்லூப்பை மடித்து தலையணை கடியில் வச்சுருங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து தண்ணீரில் கரைச்சி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இதை குறிப்பாக நீங்கள் மாதவிடாய் நாட்களில் செய்யும் போது அவங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், கெட்ட ஆற்றல்கள் நிச்சயமாக நீங்கும்.
நீங்கள் வந்து கோயிச்சுக்கிட்டாலுமே சரி, இப்போ நிறைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் சரியாக இருக்கிறது இல்லை. எண்ணங்கள் வந்து காரணம் வந்து செல்ஃபோன் தான். செல்ஃபோனால் ஏற்படக்கூடிய சில விஷயங்களால் அவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் பேசுறது, எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறது, எதுக்கு எடுத்தாலும் வந்து தர்க்கம் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களெல்லாம் செய்கிறாங்க. இந்த எதுவுமே இந்த எண்ணங்கள் கூட அவங்களுக்கு வராமல் இருக்கும். அதுக்காகத்தான் இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரம். இது நாங்கள் வயதானவர்களும் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். செய்யும்போது என்னென்னா நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் நிச்சயமாக நீங்கும். கல்லுப்பை தலையணை கடியில் வச்சுட்டு அதை வந்து மறுநாள் காலையில் ஏஞ்சோடனே கரைச்சி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மாதமே மாதவிடாய் நாட்களில் செய்யுங்க. கண்டிப்பாக தரித்திரம் நீங்கும், நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நம்மளுடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலையும் பாருங்கள். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோ குக்கர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.